நம்ம ஷாப் நேம் வந்து KS and Co, Chennai Ramapuram Valluvar சாலை. 6500 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து 3 சீட்ரு வித் குஷன்.
ஓகே. ம் ம்
12,000 ரூபாய்க்கு with cushion 5 seater.
Okay sir.
சரிங்களா? 15,000 ரூபாய்க்கு தேக்கு மரத்தில் 5க்கு 6.25 கட்லு.
கட்டில். ஓகே
அதே மாதிரி மேட்ரஸ் உங்களுக்கு 4500 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் பிரைஸ் ஃபுல் ஃபோம்ல வந்துடும் உங்களுக்கு.
ஓகே
அதே மாதிரி இதை விட கம்மியாக வேணாலும் 3000 ரூபாய்க்கு இருக்கு.
ஓகே.
நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா 2000 1000 வீண் விளம்பரத்தை நம்பி நீங்க ஏமாறாதீங்க. இன்னொன்னு ஒன்று சொல்றேன் பாருங்க, என் கடையில நீங்க எந்த ஒரு ப்ராடக்ட் நீங்க எடுக்கிறீங்களோ அந்த ஒரு ப்ராடக்ட் இன்னொரு கடையில ஒரு 500 ரூபா கம்மியா இருக்குது நீங்க நிரூபிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பொருள் இலவசமா உங்களுக்கு கொடுக்கும், ஃப்ரீயா கொடுத்துருவோம்.
ம் ஓ, ஃப்ரீயாக கொடுத்துருவீங்க.
இங்கே மட்டும் இல்லை, நான் எல்லா வீட்லயும் தான் சொல்லியிருக்கிறேன்.
சரி.
எந்தெந்த பொருள் நீங்க என்கிட்ட என்ன பொருள் நீங்க கலெக்ஷன் எடுத்தாலுமே அதை விட 500 1000 ஒரு இடத்துல கம்மியா தராங்க சார்னு சொல்லி நீங்க நிரூபிச்சீங்கன்னாக்கா அந்த பொருள் உங்களுக்கு ஃப்ரீ.
ம்
ஒன்னே ஒன்று தான் நீங்க பண்ணணும்.
ம்
வரதுக்கு முன்னாடி ஒரு 10 கடையை மட்டும் தயவுசெய்து நீங்க பார்த்துட்டு வாங்க.
பார்த்துட்டே வரணும்.
நம்ம பார்த்து வந்ததுக்கு அப்புறம் தான் நீங்க வியாபாரம் பண்றதுக்கு எனக்கு ஈஸியா இருக்கும்.
ஓகே, சரி.
அதனால நீங்க ஃபர்ஸ்ட் என் கடைக்கு வரவே வராதீங்கன்னு தான் சொல்றேன். எல்லா கடையும் பார்த்து கடைசியா வாங்க.
ஓகே ஓகே. ம்
வந்துட்டு நீங்க எந்த பொருள் நீங்க எடுக்கிறீங்களோ அதுல ஒரு 1000 ரூபா சார் அந்த கடைக்கு போனேன், எனக்கு இந்த சோபா நான் பார்த்தேன், நீங்க 12,000 நீங்க சொன்னீங்க, அவங்க 10,000 தரங்குறாங்க, 11,000 தரங்குறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த சோபாவை இலவசமா தரோம்.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ராமபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஃபர்னிச்சர் ஷாப்புக்கு வந்திருக்கோம். இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா KS and Co furniture shop. இந்த ஷாப்போட வீடியோ நம்ம சேனல்ல ரெகுலராகவே போட்டுட்டே இருப்போம். நல்ல ரெஸ்பான்ஸ். ஏன்னா இங்க வந்து ஃபர்னிச்சர் ரேட் வந்து அவ்வளோ பெஸ்ட்டாக கொடுப்பாங்க. சோஃபாலாம் பார்த்தீங்கன்னா டீ குட்ல நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் சோஃபால 3 சீட்டர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 6500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. வித் குஷனோட நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவே நீங்க 5 சீட்டரா எடுக்கிற மாதிரி இருந்தா 12,000 ரூபாய்க்கு நீங்க வித் குஷனோட எடுத்துடலாம். குஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜா தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான குஷன் வேணும் அப்படின்னா ஒரு எக்ஸ்ட்ராவா 4500 வச்சு நீங்க குஷன் வாங்கிட்டீங்க அப்படின்னா 5 வருஷம் வாரண்டி கொடுக்குறாங்க. குவாலிட்டி வந்து பெஸ்ட்டா இருக்கும். இங்க ஃபர்னிச்சர் எல்லாமே கட்டில்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அண்ட் இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஊஞ்சல் வந்து ஒரு பெஸ்ட் பிரைஸ் கொடுக்குறாங்க. யாருமே கொடுக்காத பிரைஸ் வந்து இங்க ஊஞ்சல் வந்து நீங்க வாங்கிடலாம். வித் குஷனோட ஜஸ்ட் 2500 ரூபாய்க்கு நீங்க வாங்கிடலாம். இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதே மாதிரி பீரோஸ் வந்து எக்கச்சக்க வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. வீடியோல போயிட்டு என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க, பிரைசஸ் என்ன எல்லாமே டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கிறேன் சார்.
ஓகே சார். சார் உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க சார்.
நம்ம ஷாப் நேம் வந்து KS and Co, Chennai Ramapuram Valluvar சாலை.
Okay sir. ஓகே
அதில் வந்து சின்னதாக ஒரு கடை இருக்கும், KS and கோன்னு.
ஓகே.
இப்போ நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உள்ள ஷோரூம் பெருசாக காட்டுறாங்க, காட்டிட்டு அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன கடையாக இருக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க.
Ah ah ஓகே
ஏன்னா அங்கே இந்த கடையிலேருந்து கொஞ்சம் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் ஒரு 200 மீட்டர் தான் நம்ம கடை உள்ளே இருக்குது.
ஓகே. உள்ள.
அதனால தயவுசெய்து எல்லாருக்கும் என்ன சொல்றேன்னாக்கா, நீங்கள் வரும்போது KS and கோன்னு பேர் போட்டிருக்க கடையில மட்டும் நீங்கள் கேட்டீங்கன்னா கொண்டாந்து இங்கே விட்டுருவாங்க.
ம் ஓகே. சரி சார்.
நீங்கள் வேற ஏதாவது கடையில் கேட்டீங்கன்னாக்கா இது அவங்க கடை தான் சொல்லி வியாபாரம் பண்ணுவாங்க.
ம் ஓகே
அதுக்கு நீங்கள் வழி வகுக்காதீங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி போயிட்டீங்கன்னாக்கா அங்கே வாங்குற பொருளுக்கும் KS and கோக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது.
ஓகே
நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட கேட்டீங்கன்னாக்கா உங்களை கொண்டாந்து உள்ளேயே விட்டுருவாங்க. சரிங்களா?
okay
அதனால நீங்கள் எந்த டவுட் வேண்டாம். அப்படியே உங்களுக்கு இன்னொரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா கீழே நம்பர் போகும் பார்த்துங்க.
okay
கீழே வந்து 2 நம்பர் போகும். அந்த 2 நம்பர்ல நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு ஹாய்னு மெசேஜ் போட்டீங்கன்னாக்கா டீட்டெயில் ஃபுல்லாக வரும்.
ஓகே
எல்லாமே அந்த கடையோட அட்ரஸ், லிங்க்கு, புதுசாக செய்யக்கூடிய ப்ராடக்ட் எல்லாமே அதில் வந்துடும்.
ஓகே சார்.
அதை பார்த்துட்டு நீங்கள் வரலாம். ஃபோன் பண்ணி நீங்கள் இன்ஃபர்மேஷன் கேட்டுக்கலாம். ஃபோன் எடுக்க முடியாத சூழ்நிலை இருந்துச்சுனாக்கா நீங்கள் just வாட்ஸ்அப்பில் ஹாய்னு போடுங்க.
Okay ஓகே
அதனால ஏன்னா முதல்லலாம் நமக்கு வந்து ரொம்ப விளம்பரம் தேவைப்பட்டுச்சு. இப்போ வந்து அதாவது உங்களுடைய பேர் ஆதரவுனால இப்போ ஏன்னாக்கா நிறைய பேருக்கு எல்லாருக்குமே தெரியும்.
okay கண்டிப்பாக சார்.
அதாவது KS போனோம்னாக்கா கம்மியாக கிடைக்கும், ரேட்டும் ரீசனாக இருக்கும்.
ஆமாம்,
அதே மாதிரி பொருள் நல்ல தரமாக இருக்குன்றது எல்லாருக்குமே இப்போ ஒரு 70% மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு.
கண்டிப்பாக சார்.
அதனால எங்களுக்கு விளம்பரம் அதிகமாக தேவையில்லை.
ஓகே,
சரி, நீங்கள் கேட்டீங்கனால தான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குன்றதுக்காக மறுபடியும் கொடுத்தது.
கண்டிப்பாக சார்.
அதனால நீங்கள் கஷ்டப்பட வேண்டாம், சரிங்களா? நேராக பார்த்துட்டு வாங்க.
கண்டிப்பாக சார். ஓகே
இப்போ ப்ராடக்ட் வாங்க, நேரடியாக உங்களுக்கு என்னன்னு சொல்லுங்க.
ஓகே சார்.
நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா சோஃபா செட் இந்த இருக்கு பாருங்க.
ஆ ஆ
5 சீட்டர் சோஃபா செட்டு. இது எல்லாமே 12,000 நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
5 சீட்டரா?
5 சீட்டர் வெறும் 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுவும் இந்த மாதிரி ஃப்ரீ குஷனோட தரோம்.
ஓகே. ஓ, குஷன் ஃப்ரீயா?
இந்த இருக்கு பாருங்க, இந்த ஃப்ரீ குஷனோட தரோம்.
ஓகே
இந்த மாதிரி குஷன் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 4,500 ரூபாய்க்கு தரோம். 5 இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
ஓகே ஓகே. இது எக்ஸ்ட்ரா.
இந்த குஷன் பார்த்தீங்கன்னா, ஆமாம், இந்த குஷன் பார்த்தீங்கன்னா அந்த கார் சீட் பைக் சீட்னா வருது பார்த்தீங்களா, அந்த குஷனு உங்களுக்கு 5 இயர்ஸ் வாரண்டியோட இதுல சீல் வச்சே வந்துடும்.
ம். ஓகே ஓகே. வாரண்டி வரும். ம். ஓகே.
நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
இந்த ஃப்ரீ குஷனுங்கிறது உங்களுக்கு வந்து லைஃப்னா ரொம்பனா வராது.
ஓகே.
இது வந்து ஒரு சும்மா ஒரு காம்ப்ளிமெண்டா கொடுக்குறது தான்.
காம்ப்ளிமெண்ட்.
உள்ள பாத்தீங்கன்னா அந்த பெட் ரெடி பண்ற பாருங்க, அதுல வர வேஸ்டேஜ் பீஸ் மட்டும் தான் இருக்கும்.
ம். ஓ, அந்த வேஸ்ட் போட்டு இது பண்ணி கொடுக்கறது.
ஆமா, சும்மா நம்ம வெறும் இந்த கட்டையை மட்டும் கொடுத்து நீங்க உட்காருங்கன்னு சொன்னா யாரும் உட்கார முடியாது.
கண்டிப்பா.
இந்த குஷன் வாங்க முடியாத நிலைமையில கூட நிறைய பேர் இருக்காங்க.
Okay okay
அவங்களுக்கும் போய் ஒரு சோபா சேரணும், ஒரு குஷனோட நம்ம கொடுக்கணுங்கிறதுனால நம்ம இந்த குஷனோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
okay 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 bro.
நீங்க இந்த குஷன் வர வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வேணும்னா கூட இந்த மாதிரி கூட வந்து வாங்கிக்கலாம்.
ஓகே.
அப்புறம் 3 சீட்டர் சோபா அந்த இருக்கு பாத்தீங்களா, வெறும் 3 சீட்டர் மட்டும் வெறும் 6,500 ரூபாய்க்கு ஃப்ரீ குஷனோட நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ஆ. ஓகே ஓகே. 6500 ரூபாய் தான்.
வெறும் 6,500 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃப்ரீ குஷனோட உங்களுக்கு தந்துருவோம்.
ஓகே ஓகே ப்ரோ, இவ்வளோ கம்மி ரேட்டில் கொடுக்குறீங்க, குவாலிட்டிலாம் எப்படி ப்ரோ இருக்கும்?
குவாலிட்டி இந்த இருக்கு பாத்தீங்களா, இந்த ஒரு சிங்கிள் உங்களால நீங்க வாங்க வந்து தூக்கி செக் பண்ணி பாருங்க.
ஆ.
இந்த ஒண்ணு மேல ஒண்ணு தான் வச்சிருக்கேன். இது மேல எத்தனை இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே. ஆமாம் ஆமாம். ஓகே.
இது நீங்க 10 பேர் இல்ல 20 பேர் இல்ல, நீங்க ஏறி கூட குதிக்கலாம்.
ஆ.
இந்த ரெக்ஸன் சோஃபா மாதிரினா கிடையாது.
Okay okay.
ஃபுல்லா நீங்க ஏறி கூட குதிக்கலாம். சின்ன பசங்க இருக்காங்க, பெரியவங்க இருக்காங்கன்னா நீங்க பயப்படவே தேவையில்லை.
ம். ஓகே ஓகே. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும்.
நல்லா ஹெவியா இருக்கும். குவாலிட்டினா அவ்வளோ தரமா இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, இந்த இவ்வளோ ஹைட்ல வச்சிருக்கேன், இந்த போட்டேன், ஏதாவது ஆகுதா பாருங்க.
ஓகே. ம். ஐயோ. Okay okay okay.
என்ன நீங்க இந்த வச்சிருக்கேன் ஒண்ணு மேல ஒண்ணு தான் வச்சிருக்கேன். இதுக்கு மேல ஏறி தான் நம்ம எடுத்தாகணும், இல்லைன்னா ஒண்ணுமே ஆகாது.
அதான் அதான்.
நீங்க பயப்படுற அளவுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இந்த மாடல் எடுத்தா ஒரு ரேட்டு, இந்த மாடல் எடுத்தா ஒரு ரேட்னா கிடையாது. நீங்க இதுல எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆ, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
வெறும் 12,000 ரூபாய்.
ஓ, சூப்பர் ப்ரோ.
அதே மாதிரி 3 சீட்டரும் நீங்க எந்த மாடல் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
6,500 ரூபாய் ஃப்ரீ குஷனோட நம்ம கொடுத்துருவோம்.
ஃப்ரீ குஷனோட கொடுத்துட்றீங்க. ஓகே. டெலிவரிலாம் எப்படி ப்ரோ?
டெலிவரி சார்ஜ் தனி தான்.
ஓகே.
நம்ம வந்து நம்ம கொடுக்குறது ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்குறோம்.
சரி.
நம்ம டெலிவரினா வந்து நம்ம பண்ண முடியும். வண்டி வேணா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. இப்போ தமிழ்நாட்டில் மதுரை, சேலம் எங்க இருந்தாலும் அனுப்பிச்சிடலாம்.
நீங்க எங்க இருந்தாலும் சரி, இப்போ வெளியூர்ல இருந்து நீங்க கேட்டாலும் பார்சல் போட்டு விடலாம்.
ஓகே. ம்.
ஆனா பொருளை வந்து நேரா வந்து இங்க வந்து பார்க்கணும்.
பார்க்கணும், ஏன்னா பார்த்தா தான் தெரியும்.
நம்ம ஆன்லைன்ல நீங்க போட்டோ, நம்ம வேணா போட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவோம்.
ம்.
எப்படியா இருந்தாலும் நீங்க வந்து இங்க வந்து நேரா வந்து பொருளை பார்த்து அதுக்கப்புறம் நீங்க இங்க பணம் வந்து பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம அனுப்பி விட்டுருவோம்.
Okay okay.
அடுத்து இப்போ கட்டில் பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கட்டில் பார்க்க போறோம்.
ஆ, பார்த்து. ஓகே.
இந்த இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லு டீக் வுட்டு, ஃபுல்லாக டீக்கில் வரும்.
டீக்கு.
இந்த படுக்கிற பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வுட்டு வரும்.
ஓ, உட்டா? ஓகே.
ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வுட்டில் நம்ம கொடுத்துருவோம்.
ம்.
வெறும் 15,000 ரூபாய்க்கு நம்ம தந்துட்டு இருக்கோம். குயின் சைஸ் ஃபுல்லாக தேக்கு மரத்துலேயே.
15,000 ரூபாய். டீக்கு.
ஆமாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து செக்குடு மாடல்.
ம்.
இது லெக்னா 5 இன்ச்சு லெக் வரும்.
ம்.
இதுனா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,000 ரூபாயிலேருந்து வரும்
25,000 ரூபாய். ஓகே. கட்டில் மட்டும்.
கட்டில் மட்டும்.
ஓகே.
அதேமாதிரி சோஃபா உங்களுக்கு கார்னர் சோஃபா வந்து உங்களுக்கு 30,000 ரூபாய், 35 எல்லா ரேஞ்சிலையும் இருக்குது.
ம்.
இப்போ எதுவுமே டிஸ்பிளேல போடல.
ஓகே.
அடுத்து டைனிங் டேபிள் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, லெக் ஃபுல்லாக வந்து அடிக்கிறோம்ல, அது அட்ரஸ் வரும் உங்களுக்கு 13,000 ரூபா, 15,000 ரூபாயிலேருந்து இருக்குது.
ம். ஓகே. ம். ஓகே.
ஸ்டார்டிங் தான் உங்களுக்கு எல்லாமே சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. நீங்கள் அதுலேருந்து பார்த்து எது வேணுமோ உங்களுக்கு சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ சோஃபானா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா புதுசுன்னா நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளே இங்கே ரெடி பண்ணுறது துணி வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல ஃபோம் வந்து நல்லா குவாலிட்டியாக கொடுத்துருவோம்.
ஓகே. ஓகே.
இந்த அடியில் ப்ளே வுட்னா வராது, ஃபுல்லாக அந்த வுட்லேயே நம்ம ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணுவோம்.
ஓகே. இது வந்து சோஃபா தான்?
நல்லா ஹெவியாக இருக்கும் சோஃபாக்கு. இது வந்து நம்ம இங்கேயே நம்மளே என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி போட்டு நம்ம எல்லாமே நம்மளே இங்கே ரெடி பண்ணுறது தான்.
ஓகே, நீங்கள் ஃபுல்லாக ரெடி பண்ணுறீங்க. ஓகே. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கும்ல?
நல்லா குவாலிட்டியாக இருக்கும். நம்ம அந்த பொருளை காட்டாமல் நம்ம உள்ள என்ன மெட்டீரியல் இருக்குன்னு நம்ம சொல்லாமல் இங்கே நம்ம செய்ய மாட்டோம். இந்த பொருள் அதுக்கு மேலே என்ன கலர் வேணுமோ நம்ம துணியை வச்சு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. துணி போட்டுடலாம். ஓகே. இது வந்து கஸ்டமர் என்ன கலர் கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி.
என்ன கலர் வேணுமோ அந்த மாதிரி நம்மளே இங்கே ரெடி பண்ணி வச்சிருப்போம். அந்த கலரில் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்போம்.
ஓகே.
இதில் உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்தால் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஒரு கலர் வேணும்னா அது கஸ்டமைஸ் பண்ணுவோம்.
ம். ஓகே. ஓகே.
அது மட்டும் உங்களுக்கு தனியாக சார்ஜ் ஆகும்.
சரி சரி.
இந்த மாதிரி துணி என்ன கலர் வேணுமோ எல்லா கிளாத்தும் பண்ணி தரலாம்.
ம். ஓகே. ஸோ ஃபேப்ரிக் கூட உங்ககிட்ட ரெடியாக இருக்கும்.
எல்லாமே ரெடியாக இருக்கும்.
ஓகே.
நம்மள்ட்ட இருக்கிற கலரில் நீங்கள் வந்தால் உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு தனியாக வேணும்னா நம்ம அது வந்து தனியாக சார்ஜ் பண்ணி நம்ம பண்ணி தருவோம்.
Okay okay.
அடுத்து இந்த கட்டில் இப்போ பார்த்தீங்களா, இந்த இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வுட்டு, ஃபுல்லாக டீக்கில் வருது.
ஆ. வுட்டு. Okay ஓகே.
சும்மா அந்த பிளேவுட் கட்டில் வச்சுட்டு எங்கே போனீங்கனாலும் வுட்டு வுட்டுங்குவாங்க.
ஆ. ஆமாம்.
சென்டர் படுக்கிற பிளாட்ஃபார்ம்னா பார்த்தீங்கன்னா பிளேவுட் போட்டிருப்பாங்க.
Okay okay.
இந்த இங்கே இருக்கு பாருங்க இந்த கட்டில்.
ஆ.
இது வந்து என்ன கட்டில் நீங்களே சொல்லுங்க. அது பிளேவுட் மாதிரி தான்.
Rose wood.
ரோஸ் வுட்னா கிடையாது.
ஆ.
இப்போ ரோஸ் வுட் கலர் அடிச்சதுனால இது ரோஸ் வுட்டுங்கிறீங்க. இது வெறும் Plywood மட்டும்தான்.
Okay okay. Plywood தானா?
ஃபுல் அண்ட் ஃபுல் பிளேவுட் தான்.
Okay okay.
இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க, ஃபுல்லாக பிளேவுட் தான்.
என்ன ப்ரோ இவ்வளோ இதுவாக இருக்கு? ஓகே.
இந்த பிளேவுட் வச்சுட்டு தான் ஃபுல்லாக வுட்டு வுட்டுங்குவாங்க.
பிளைவுட் தான். ஆ. இந்த மாதிரி தான் ஏமாத்திட்டு இருக்காங்க.
ஒன்றும் கிடையாது. ஆமாம், அவ்வளோதான். இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது டீ குட்டு ஸ்டெய்னர்.
ஓகே. ஆ.
இந்த டீ குட்டு ஸ்டெய்னர் வெறும் 70 ரூபா. இது நான் அடிச்சேன்னா இது வந்து இப்போ டீ குட்டுங்களாம். இப்போ இதே நான் ரோஸ் வுட் அடிச்சா ரோஸ் வுட், இப்போ ரோஸ் வுட் அடிச்சிருக்கு, நீங்கள் ரோஸ் வுட்டுங்கிறீங்க.
ஓ அப்படியா? எங்களுக்கு என்ன தெரியும் ப்ரோ?
அவ்வளோதான். இது ஒன்றும் கிடையாது. இந்த இருக்கு பாருங்க, இது நான் இதை 2 செகண்ட்ல டீ குட்டா கூட மாற்றலாம்.
ஓ அப்படியா? இப்போ பிளைவுட் வச்சுட்டு கலர் தான் மேட்றாங்க. ஓகே ஓகே. ஆமா ப்ரோ.
இதை இப்போ அடிச்சிட்டேன்னா இதை நீங்கள் டீ குட்டு, அவ்வளோதான்.
டீ குட் அவ்வளோதான். ஒரு 70 ரூபாயில டீ குட் ஆயிடுச்சு பாருங்களேன்.
அவ்வளோதான். நீங்கள் எங்கே போனாலும் இதை வச்சுட்டு தான், அந்த பிளேவுட் வச்சுட்டு தான் டீ குட்டு வச்சுட்டு தான், இந்த பிளேவுட வச்சுட்டு தான் டீ குட்டு டீ குட்டுன்னு விற்பாங்க.
ஓகே ஓகே. விஷயம் தெரியாதவங்க எல்லாம் ஏமாந்துருவாங்க. Okay okay.
நம்ம இங்கே அப்படின்னா கிடையாது. எதா இருந்தாலும் ஓப்பனாக நம்ம சொல்லி தான் விற்கிறது இங்கே எல்லாமே.
சரி சரி. ஓகே
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்குள்ள சேர் நம்மள்ட்ட நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம இதான் வச்சிருப்போம். இருக்கு பாருங்க, இந்த ஒரு 10 சேர் வச்சுட்டு 20 சேர் வச்சுட்டு ஹோல்சேல் ஹோல்சேல்ங்குவாங்க.
ஓகே. ம் ம்.
இங்கே வந்து பாருங்க, நீங்க எண்ணி பாருங்க, 500 சேர் 1000 சேருக்கு மேலே இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும்.
எல்லா கலருமே நம்மள்ட்ட இருக்கும்.
Okay okay.
சும்மா நம்ம ஒரு 10 சேர் வச்சு நாங்கள் ஹோல்சேல் ஹோல்சேல்னா சொல்ல மாட்டோம். இங்கே வந்து வாங்குங்க, நம்ம 750 ரூபாய்க்கு தருவோங்க ஒரு சேர்.
ம். ஓகே. 750 தான்.
ஆமாம், நீங்கள் இதை ஆன்லைனில் செக் பண்ணுங்க, 1500 ரூபாய்.
750 ரூபா. ஓகே.
இல்லை எங்கே வேணாலும் போய் செக் பண்ணுங்க, 1200 ரூபாய், 1500 ரூபாய் கம்மி எங்கேயுமே கிடையாது.
ம். நல்லா இருக்கு ப்ரோ குவாலிட்டி கூட. Okay okay.
நல்ல குவாலிட்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு.
குவாலிட்டி நல்லா தான் இருக்கு. ஓகே.
நீங்கள் ஹோல்சேலில் மொத்தமாக நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு இல்லை ஒரு ஏதாவது லாட்ஜ் அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு இதுலேயே கொஞ்சம் பெஸ்ட்டாக நம்ம பண்ணி தருவோம்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். அந்த 750லேருந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
அடுத்து ஆமாம், கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணி தரலாம்.
ஓகே
அடுத்து நம்ம வந்து இந்த சூளா பார்க்கலாம். ஊஞ்சல் இந்த இருக்கு பார்த்தீங்களா, சூளா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஊஞ்சல்.
ஓகே. ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் 2500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
2500 ரூபாவா?
வெறும் 2500 ரூபாய்க்கு வித் குஷனோட இந்த தரோம்.
ப்ரோ குஷனோட 2500 ரூபா தானா?
2500 ரூபாய்க்கு வித் குஷனோட இந்த மாதிரி குஷனோட இது தரோம் உங்களுக்கு.
ப்ரோ கரெக்டாக கொடுத்துருவீங்களா?
நீங்கள் எப்போ வேணாலும் வாங்க, 2500 ரூபாய் மட்டும்.
அவ்வளோதான், 2500 ரூபா. பரவாயில்லையா ப்ரோ, ரொம்ப கம்மியாக சொல்கிறீங்க.
2500 ரூபாய் நீங்கள் இதில் என்ன கலர் வேணுமோ பிடிச்சதை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம் வித் குஷனோட 2500 ரூபாய்க்கு.
குஷனோட 2500 ரூபா, வேற லெவல் ப்ரோ இது.
அதே மாதிரி அந்த டைனிங் டேபிள் சேர்னு அந்த இருக்கு பாருங்க. இந்த டைனிங் டேபிளுக்கு உள்ள சேரு நீங்கள் வந்து தனியாகவும் நம்ம தருவோம்.
ஓ, தனியாகவே கிடைக்குதா நம்மளுக்கு?
நீங்கள் அந்த செட்டாகவே நம்ம அதுக்குள்ள சேர் எல்லாமே இங்கே இருக்குது.
ஓகே, செட்டாக கூட.
அந்த டேபிள் இந்த இருக்கு பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த அடுக்கி வச்சிருக்கோம் பாருங்க.
ஓகே ஓகே. இல்லை டைனிங் டேபிள்.
இங்கே வந்து நம்ம வந்து ஹோல்சேலுங்கிறதுனால நம்ம எதுவுமே ஃபிட்டிங்ல ரொம்ப வைக்க முடியாது.
ஓகே ஓகே
எல்லாமே நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ வருவாங்க, ஒரு 5 கேட்பாங்க, 6 கேட்பாங்க, மொத்தமாக ஏற்றுவோம்.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் 1 வேணும் 2 வேணும்னாலும் நம்ம அதே ரேட்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
அதே ரேட்டு தான். ஓகே, அப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டோம் தான் அது நீங்கள் எல்லாம் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவீங்க.
இப்போ எல்லாமே ஃபிட்டிங் வந்து கீழே கூட பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ம்.
அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன், கீழே கூட பண்ணிட்டு இருக்காங்க.
Okay okay
இந்த இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து ஃபேஸ் சேவிங். இதெல்லாம் டீ குட்டில் வரும்.
ஓகே. டீ கூட்டாது. ஓ
ஆமாம், ஏன்னா சேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் டைனிங் டேபிள் சேர் வெளில எடுத்தால் தான் டேபிள்னு தெரியும்.
ஓகே ஓகே ஓகே. நல்லா இருக்கு ப்ரோ இது வித்தியாசமா.
அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னாலும் நிறைய கலெக்ஷன் இங்கே இருக்குது. இது வந்து சாம்பிள் பீஸ் கலெக்ஷன் அங்கே ஃபுல்லாக அந்த அடுக்கி வச்சிருக்கேன்.
ஓகே Okay okay. இப்போ டைனிங் டேபிள் ஸ்டார்டிங் ப்ரைஸ்னா என்ன உங்ககிட்ட?
ஸ்டார்டிங் வந்து 13,000லேருந்து நம்மள்ட்ட இருக்குது.
13,000 ரூபாயிலேருந்து இருக்கு. ஓகே ஓகே. எல்லாமே
13,000லேருந்து உங்களுக்கு 20,000, 30,000, 50,000 ரூபாய்க்கு வேணாலும் நம்மள்ட்ட இருக்குது. நீங்கள் எப்படி கஸ்டமர்ஸ் கேட்டாலும் அந்த மாதிரி பண்ணி கொடுப்போம்.
ஓகே.
இப்போ நீங்கள் 12,000 பார்த்தீங்களா சோஃபா செட், அது பார்த்தீங்கன்னா இந்த இப்படி தான் இருக்கும். நீங்கள் இங்கே வந்து பார்க்குறப்ப எல்லாமே இப்படி தான் இருக்கும்.
ஓகே
ஏன்னா நம்ம ஹோல்சேலுங்கிறதுனால வியாபாரிக்கு இப்படியே ஏற்றி விடுவோம்.
ஓகே.
இப்போ கஸ்டமருக்குன்னா இப்படி தான் அந்த மாதிரி டெலிவரி பண்ணுறப்ப இந்த வார்னிஷ் பண்ணுறது பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் வார்னிஷ் பண்ணி இந்த மாதிரி மெட்டல் பேஸ்ட் பட்டி தான் பார்ப்பாங்க.
ஓ,
இந்த பவுடர் பட்டிலாம் பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி மெட்டல் பேஸ்ட் காருக்கு பார்க்குற பட்டி தான் பார்த்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக செக் பண்ணி இங்கேயே இந்த மட்டம் பார்ப்பாங்க.
metal paste. Okay
இதில் மட்டம் பார்த்து இப்போ நீங்கள் கட்டில் உங்களுக்கு ஸ்டோரேஜ் வேணும் அப்படின்னாலும் இந்த செய்கிறோம் பாருங்க.
ஓகே ஓகே. ம்.
இந்த மாதிரி கட்டிலுக்கு வந்து ஸ்டோரேஜ் நீங்கள் எப்படி கஸ்டமர்ஸ் கேட்டாலும் எல்லாமே நம்மளே இங்கேயே பண்ணுறது தான்.
ஓகே, எல்லாமே இங்கே பண்ணி.
நீங்கள் இந்த வுட்டில் எடுத்தீங்கன்னா லைஃப் உங்களுக்கு வந்து அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெக்ஸனில் அதிக பேர் கேட்பாங்க.
ம் ம்.
ரெக்ஸனில் வாங்குனீங்கன்னா இதான் கதி.
இதானா?
இந்த கடைக்கு பாருங்க, கொண்டு வந்து இங்கே வந்து போட்டுருவாங்க, அவ்வளோதான்.
Okay okay bro.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைஃப் எதுவுமே வராது.
இப்போ இன்னொன்று, இப்போ கஸ்டமர் வீட்டில் வந்து பழைய சோஃபா அதெல்லாம் இருக்கும்ல, எக்ஸ்சேஞ்ச் எடுத்துப்பீங்களா நீங்கள்?
ஆமாம், எக்ஸ்சேஞ்ச் வந்து நம்ம எடுக்க மாட்டோம்.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா இந்த பல்லாவரம் வியாபாரிங்க இருக்காங்களே, அவங்கள்ட்ட கேட்டு அவங்க என்ன ரேட்டுக்கு எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டு நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நம்ம போட்டுருவோம்.
ஓகே.
இதே பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு போக மாட்டாங்க.
ஆமாம்,
இதை நாங்கள் வந்து கார்பரேஷனில் குப்பையில் அள்ளி போடணும்னா இதுக்கு நாங்கள் தனியாக சார்ஜ் பண்ணுவோம்.
சார்ஜ். ஓகே
நைட்டு ஒரு 10 மணிக்கு மேலே வந்து எடுத்துட்டு போவாங்க. அதுக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபாய் நம்ம வண்டிக்கு சார்ஜ் பண்ணாதான் இதை எடுத்துட்டு போவாங்க. அந்த பாருங்க எவ்வளோ வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. இதெல்லாம் கஸ்டமர் கொடுத்தது
நீங்கள் இப்போ 12,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா அது 50 வருஷம்னாலும் அப்படியே கிடக்கும்.
அப்படியே இருக்கும். ஓகே
இதுனா வந்து வெறும் பெல்ட் மட்டும் தான் உள்ள வரும். இதுனா பார்த்தீங்கன்னா லைஃப் வராது.
ஓகே
இந்த இருக்கு பார்த்தீங்களா,
ஓகே ஓகே. சும்மா அழகுக்கு தான் ப்ரோ இதெல்லாம்.
அழகுதான். அந்த கடைக்கு பாருங்க, இதுனா 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கினாலும் உள்ள வந்து இந்த ஒரு பெல்ட் வரும்.
ஓகே.
இந்த பெல்ட் போச்சுன்னா இது தூக்கி குப்பையில தான் போடணும். இந்த போட்டோ வச்சிருக்கோம்ல, இந்த மாதிரி குப்பையில தான் போடணும்.
ஆ ஆ.
இது இங்க இருக்கு பாருங்க உள்ள பெல்ட்.
ஓகே.
இங்க இருக்கு பாத்தீங்களா, தெரியுதுங்களா?
Okay bro.
இந்த பெல்ட் போச்சுன்னா இது வெறும் உள்ள வெறும் கூடு தான். அந்த பெல்ட் மட்டும் தான், அந்த பெல்ட்ல மட்டும் தான் நிக்குமே லைஃப்.
Okay okay.
இது போச்சுன்னா நீங்க இது 1 லட்ச ரூபாய்க்கு இந்த கார்னர் சோஃபா வாங்கியிருக்காங்க, 60,000 70,000.
ம் ம்.
இதுனா பாருங்க, இங்க வந்து ஒரு குப்பையா தான் கிடக்கு.
ஓகே.
இதுனா நீங்க அப்படி கிடையாது. நீங்க நாளா உடஞ்சா கூட நீங்க 10 வருஷம் இல்ல ஒரு 20 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இது எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு நீங்களே நம்மள்ட்டே கொண்டு வந்து கொடுத்தாலும் பாதி ரேட்டுக்கு நம்மளே எடுத்துக்குவோம்.
பாதி ரேட்டே எடுத்துப்பீங்களா?
பாதி ரேட்டு. நீங்க இப்ப இல்ல நான் இப்ப வெளியூர் போறேன், எனக்கு இது வேண்டாம், நான் இதோட கொஞ்சம் பெட்டரா நான் இன்னும் கொஞ்சம் நல்ல மாடலா எடுத்துக்கிறேன் அப்படின்னா நம்ம இது நீங்க வாங்கினதுல இருந்து பாதி ரேட்டு நம்ம எடுத்துக்குவோம். எப்போ கொண்டு வந்து கொடுத்தாலும் நம்ம பாதி ரேட்டுக்கு எடுத்துக்குவோம்.
Okay okay okay.
இதுனா அப்படி கிடையாது. நீங்க கொண்டு போய் குப்பையில தான் போட்டாகணும்.
ஆமாம், கண்டிப்பாக ப்ரோ, குப்பையில தான் போடணும். இது அதான் அவ்வளோதான்,
இந்த குப்பையில தான் கிடக்கு, அவ்வளவுதான். அந்த ஃபோம் அவ்வளவுதான். இங்க இருக்கு பாருங்க, ஏன்னா அவ்வளவுதான்
அதோட லைஃப் அவ்வளோதான். ஓகே. இது கஸ்டமர் நிறைய பேர் தெரியாம அழகா இருக்குன்னு சொல்லிட்டு இது வாங்கிடுறாங்க.
தெரியாம வாங்கி இது அப்படியே தான், அவ்வளவுதான்.
ஒரு 2 வருஷம் ஒரு 3 வருஷத்துலயே ப்ராப்ளம் ஆயிடுது.
3 வருஷம் கூட இல்லை ப்ரோ.
ஆ,
இதுனா நம்ம இது வந்து நம்ம கஸ்டமைஸ் இந்த மாதிரி சோஃபா வேணும்னாலும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி நம்ம செஞ்சு தருவோம். இது எப்படின்னா இப்போ வண்டியிலேயே ஏற்றும் போதே கிழிஞ்சு போச்சுனாலும் இது ஃபுல்லாக டோட்டலாக தான் மாற்றி ஆகணும்.
செஞ்சு கொடுப்பீங்க.
அதனால நம்ம இந்த ஐட்டம் நம்ம பண்றது இல்லை.
ஓகே ஓகே. பண்றதில்ல.
கேட்குறவங்களுக்கு வந்து இதுதான் வேணும்னா நம்ம பண்ணி கொடுத்துருவோம், செஞ்சு கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே. கேட்டாங்கன்னா பண்ணி கொடுக்கலாம்.
நமக்கு இதுதான் வேணும், நம்மள்ட்ட என்ன பொருள் கேட்டாலும் நமக்கு கொடுத்துருவோம்.
Okay okay
நீங்க இப்போ ஒரு 10 ரூபா வச்சுட்டு 10 ரூபாய்க்கு உள்ள பொருள் கேட்டால் 10 ரூபாய்க்கு உள்ள பொருள் தருவோம். 100 ரூபாய்க்கு உள்ள பொருள்னா 100 ரூபாய்க்கு உள்ள பொருள். அந்த மாதிரி தான்.
okay okay okay.
பிரியாணி கேட்டாலும் பிரியாணி உண்டு, பழைய சாதம் கேட்டாலும் பழைய சாதமும் இங்க உண்டு.
அதுவும் இருக்கு. Okay okay.
இப்போ எந்தெந்த பொருளை என்னென்ன ரேட்டு அதை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னாக்கா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போறனால யாரும் பெருசாக பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஆமாம் சார். ஆமாம்.
அதனால என்னன்னாக்கா ஸ்டார்டிங் சொல்லிட்டேன் பாருங்க, 6500 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்து 3 சீட்டு வித் குஷன்.
ம். ஓகே. ம் ம்.
12,000 ரூபாய்க்கு with cushion 5 seater.
Okay sir.
சரிங்களா? 15,000 ரூபாய்க்கு தேக்கு மரத்தில் 5க்கு 6.25 கட்லு.
கட்டில். ஓகே.
அதே மாதிரி மேட்ரஸ், இந்த மாதிரி மேட்ரஸ் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 4500 ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ப்ரைஸ் ஃபுல் ஃபோமில் வந்துடும் உங்களுக்கு.
ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
அதே மாதிரி இதை விட கம்மியாக வேணாலும் 3000 ரூபாய்க்கு இருக்கு.
ஓகே.
அது நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கா 2000 1000. வீண் விளம்பரத்தை நம்பி நீங்க ஏமாறாதீங்க. இன்னொன்று ஒன்று சொல்றேன் பாருங்க, என் கடையில் நீங்க எந்த ஒரு ப்ராடக்ட் நீங்க எடுக்கிறீங்களோ அந்த ஒரு ப்ராடக்ட் இன்னொரு கடையில் ஒரு 500 ரூபா கம்மியாக இருக்குது நீங்க நிரூபிச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த பொருள் இலவசமாக உங்களுக்கு கொடுக்குறேன், ஃப்ரீயாக கொடுத்துருவோம்.
ம். ஓ, ஃப்ரீயாக கொடுத்துருவீங்க.
இது இங்கே மட்டும் இல்லை, நான் எல்லா வீட்லையும் இதான் சொல்லியிருக்கிறேன்.
ஓகே. சரி.
எந்தெந்த பொருள் நீங்க என்கிட்ட என்ன பொருள் நீங்க கலெக்ஷன் எடுத்தாலுமே அதை விட 500 1000 ஒரு இடத்துல கம்மியாக தராங்க சார்னு சொல்லி நீங்க நிரூபிச்சீங்கன்னாக்கா அந்த பொருள் உங்களுக்கு ஃப்ரீ.
ம். ஓகே
அதே மாதிரி இந்த நம்மள்ட்ட இருக்கிற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னாக்கா fixed price, fixed price.
okay
அதே மாதிரி உங்களுக்கு ரேட்டு கம்மி பண்ணி கொடுப்பன்ற எண்ணத்தோட தயவுசெய்து நீங்கள் நம்ம கடைக்கு வராதீங்க.
ஓகே
ஏன்னா நான் கொடுக்க மாட்டேன். இது வந்து எல்லார்கிட்டையும் சொல்லிடுவேன். சரிங்களா?
okay okay
அதே மாதிரி வண்டி வாடகையும் எக்ஸ்ட்ரா தான் வரும்.
ஓகே
இதெல்லாம் நிறைய பேர் வந்து கிலோமீட்டருக்கு 1 ரூபா தரேன், வண்டி வாடகை ஃப்ரீயாக கொடுக்குறேன், Tamil Nadu ஃபுல்லாக ஃப்ரீ, சென்னை ஃபுல்லாக ஃப்ரீலாம் வந்து சொல்கிறாங்க.
okay. ஆ.
அதெல்லாம் நீங்கள் அவங்கள்ட்ட நீங்கள் ட்ரை பண்ணீங்க. ஆனால் நம்மள்ட்ட அது கிடையாது.
ஓகே.
நம்மள்ட்ட எல்லாமே ரேட்டு கம்மியாக இருக்கும். நீங்கள் வரதுக்கு முன்னாடி ஒன்னே ஒன்று தான் நீங்கள் பண்ணணும்.
ம்.
வரதுக்கு முன்னாடி ஒரு 10 கடையை மட்டும் தயவுசெய்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க.
பார்த்துட்டே வரணும்.
நம்ம பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும்.
ஓகே. சரி.
அதனால நீங்கள் ஃபஸ்ட்டு என் கடைக்கு வரவே வராதீங்கன்னு தான் சொல்லுவேன். எல்லா கடையும் பார்த்து கடைசியாக வாங்க.
ஓகே ஓகே. ம்.
வந்துட்டு நீங்கள் எந்த பொருள் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதில் ஒரு 1000 ரூபா சார் அந்த கடைக்கு போனேன், எனக்கு இந்த சோஃபா நான் பார்த்தேன், நீங்க 12,000 ரூபா நீங்கள் சொன்னீங்க, அவங்க 10,000 தரங்கிறாங்க, 11,000 தரங்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த சோஃபாவை இலவசமாக தரேன்.
ஆ. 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 ஓகே. ஆ.
சரிங்களா?
இலவசமாக கொடுத்துருங்க.
இதுதான் பண்ண முடியுமே தவிர என்கிட்ட வந்து தயவுசெய்து ஆர்குமெண்ட் பண்ணி என் ரேட்டு கம்மியாக கிடைக்குன்ற நம்பிக்கையில கம்மியாக சரி குறைச்சி வாங்கலான்ற நம்பிக்கையில நீங்கள் தயவுசெய்து என்னை வந்து நீங்கள் அணுகாதீங்க.
ஓகே ஓகே
என்ஆர்டி வெறும்புல வெறுங்கையோட அனுப்ப முடியும். அந்த மாதிரி ஒரு கண்டிஷன் எனக்கு கொண்டுறாதீங்க.
ஓகே.
அதே மாதிரி இன்னொன்று சொல்றேன் பாருங்க, என்கிட்ட நீங்க எந்த உட்டன் பொருள் எது நீங்க எடுத்தாலுமே எந்த பொருள் நீங்க எடுத்தாலும் 10 இல்ல 20 வருஷம் கழிச்சு நீங்க திருப்பி கொடுத்தாலும் சரி, பாதி விலைக்கு நான் எடுத்துக்குவேன்.
ம். ஓகே. பாதி விலை. ஓகே.
பாதி விலை. அதே மாதிரி மேட்ரஸ் நீங்க வாங்கிட்டு போறீங்க, வாங்கிட்டு போய் எனக்கு முதுகு வலிக்கு சார் இந்த மேட்ரஸ் போட்டு, அதனால உங்களுக்கு எனக்கு பேக் பெயின் கம்ப்ளைண்ட் இருக்கு, ஒரு சில உடம்புல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கு இந்த மேட்ரஸ் படுக்கிறனால அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இந்த மேட்ரஸ் ஒரு 10 நாள் டைம் கொடுக்குறேன்.
ம் ம் ஆமாம். ஆ ஓகே ஓகே. ஆ
இந்த 10 நாள் கழிச்சு வேணா நீங்க மேட்ரஸ் வேற மாத்தி எடுத்துக்கலாம்.
விற்கலாம். ஓகே
சரிங்களா? அது வந்து உங்களுக்கு அந்த டைம் உண்டு. அதே மாதிரி சலுகைகள் நிறைய உண்டு.
ஓகே.
நீங்க நிறைய வீடியோக்கள் பாக்குறதுனால உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது.
கன்ஃபியூஸ் ஆகுது. ஆமாம்.
அதாவது இது பொய்யா உண்மையா அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆயிடுது.
ம் சரி.
அதுல நாங்க ரொம்ப தெளிவா இருப்போம். ஏன்னா இந்த வேலைக்காரங்களை பேச வச்சுட்டு இவர் மேல பழிய போடுறதெல்லாம் இருக்காது. இப்ப கூட நம்ம ஆள் தான் பேசி பாப்பல, என்ன சொல்றாங்களோ அது அப்படியே நடக்கும்.
ஓகே. கண்டிப்பா.
என்ன சொல்றாங்களோ என்ன விலை சொல்றாங்களோ அந்த விலை தான். அதுல இருந்து ஒரு ரூபா கூட ஜாஸ்தி இருக்காது.
ஓகே
எந்த ப்ராடக்ட் கேட்டாலும் எப்ப கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டாக் இல்லைன்ற பிரச்சனையே இருக்காது.
Okay sir.
சரிங்களா? அதனால நீங்க எல்லாமே உண்டு. நான் எல்லா பொருளையும் நான் விலை உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொன்னோம்னு வச்சீங்கன்னா நிறைய பேர் காப்பி பண்றாங்க.
ம் ஓகே.
பண்ணிட்டு நம்மளை விட இப்ப நான் ஒரு சாதாரண ஒரு ஊஞ்சல் போடுறேன்னு வச்சுன்னா 2500 ஊஞ்சல் போடுறேன்.
ஆ ஆ
அதை என்ன பண்ணிடுறாங்க இவங்க, அதை ஒரு ஹைலைட்டா எடுத்து அதுல ஒரு 100 ரூபா கம்மியை பண்ணி போட்டுறது. கம்மி பண்ணி போட்டு மக்களை ஒரு உள்ள வர வைக்கிறது.
okay okay.
வந்ததுக்கப்புறம் ஸ்டாக் இல்லைன்னு சொல்றது.
ரைட்டு.
இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? மக்கள் அவங்க வந்து ஒரு அவங்களோட அறியாமையவே இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இவங்க என்ன பண்ணிடுறாங்க, சரி இவங்க அவரை விட இவர் 100 ரூபா கம்மியா சொல்றாரு, ஒருவேளை எல்லா பொருளுமே வந்து ரேட்டு கம்மியா தான் இருக்குன்ற ஒரு மனநிலைக்கு வந்துடுறாங்க.
Okay okay. ம் ஓகே. ஆமாம்.
இந்த மாதிரி பண்ணாதீங்க. தயவு செய்து நீங்க வர்றதுக்கு முன்னாடி 10 கடை பார்த்துக்கோங்க. பீரோ பார்த்தீங்கன்னாக்கா நம்மள்ட்ட ஸ்டார்டிங் பிரைஸ் கிலோ வந்து 200 ரூபாய்க்கு இருக்கு சார்.
ஓகே.
சரிங்களா? எல்லா கடையிலும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 35 கிலோ பீரோ, அதை வச்சுக்கிட்டு தான் 50 கிலோ வரும் 60 கிலோ வரும்னு சொல்லி உங்களுக்கு 10,000 ஸ்டார்டிங் பிரைஸ் 7,000 8,000 சொல்லி ஸ்டார்டிங் பிரைஸ் ஆரம்பிப்பாங்க.
ம் ஓகே.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 30 கிலோ 35 அந்த ரேஞ்சாக வரும்.
ம்
அதுவே 10,000 குறைஞ்சு யாரும் கொடுக்க மாட்டாங்க. யாரும் எடை போட்டும் காட்ட மாட்டாங்க.
ஆமாம்.
நீங்களும் வந்து எடை போட்டு வாங்க மாட்டீங்க. அவங்க சொல்றதை நம்பி வாங்கிட்டு போவீங்க. நம்மள்ட்ட அப்படி கிடையாது.
ஓகே. ம் ஓகே
எல்லாமே எடை போட்டு தான் இருக்கும். பாருங்க, 45 600 அந்த மாதிரி வந்து எல்லாத்துலயுமே டோட்டலா எடை போட்டு தான் இருக்கும்.
ஓகே.
இதுல வந்து நீங்க எனக்கு இதை விட ஹெவியா வேணும், இதுல வந்து இந்த லாக்கர்ல புல்லட் லாக் வச்சு வேணும், எனக்கு வந்து இந்த லாக் வந்து வேற டிஃப்ரெண்டா வேணும், இந்த லாக் வந்து எனக்கு மேல வேண்டாம் கீழே வேணும் நடுவுல வேணும், இதை தட்டு எனக்கு எக்ஸ்ட்ரா வேணும், இந்த மாதிரி நீங்க எது கேட்டாலும் பண்ணி கொடுப்பேன்.
ம் ஓகே. ம் பண்ணி கொடுத்தலாம்.
எது கேட்டாலும் பண்ணி கொடுப்பேன்.
ஓகே
ஹையஸ்ட் ரேட்டுக்கு 240 ரூபா சார். சரிங்களா?
ஓகே
ஹையஸ்ட் ரேட்டு 240 சார். எல்லாமே அதாவது இருக்கிறதுலே கம்மியான விலைக்கு ரேட்டு தரமான கொடுக்கணும், ரேட்டும் கம்மியாக கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட ஆரம்பிக்கப்பட்டதான் இது.
ஓகே.
உங்களுடைய மக்களுடைய நல்ல ஒரு வரவேற்புனால தான் நம்ம மேலும் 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 பெரிய பெரிய கடையா போட்டு இப்போ பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்கோம். அதாவது சில பேர் ஹோல்சேல் வாங்க 4-5 பொருளை வச்சுட்டு நாங்கள் ஹோல்சேல் பண்றோம், எங்க பரம்பரையா நாங்கள் வந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கோம், எங்க தாத்தா பண்ணாரு, எங்க தாத்தாக்கு அப்புறம் எங்க பாட்டம் பண்ணாரு அப்படி அப்படின்னு சொல்லிட்டே வருவாங்க.
ம் கண்டிப்பா. ஆ ஓகே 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 ஓகே. ம்
அதெல்லாம் வந்து உண்மையா பொய்யான்றது எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம வந்து அதை ஆராய்ச்சி பண்ற அவசியம் கிடையாது.
கண்டிப்பா.
ஆனா நாங்க ஆரம்பிச்சது வெறும் 4 வருஷமா தான், 4-5 வருஷமா தான் இந்த பிசினஸ் தொழில் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ம்
அதே மாதிரி எங்களுக்கு இது வந்து இதுதான் வந்து தொழில் கிடையாது. எங்களுக்கு வந்து இன்னும் 4-5 வியாபாரம் இருக்கு. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க இன்னொரு வீடியோல கூட அந்த கிச்சன் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்த்திருப்பீங்க, அதுவும் இருக்கு.
ஓகே. ஆமாம் ஆமாம்.
ஜென்ரேட்டர் ஹைரிங் பண்ணிட்டு இருக்கோம். Generator buying and selling, scrap வியாபாரம்னு சொல்லி எங்களுக்கு நிறைய பல பிசினஸ் இருக்கு.
Okay okay
இவ்வளவு கம்மியாக கொடுக்கக்கூடிய காரணம் அதுதான். நான் 500 ரூபா கிடைச்சாலும் கொடுப்பேன், 200 ரூபா கிடைச்சாலும் லாபத்தில் கிடைச்சாலும் கொடுப்பேன்.
okay
அந்த மாதிரி தான் நம்ம தொழில் பண்ணிட்டு இருக்கோம். இது என்ன நமக்கு அதே மாதிரி இந்த இடமும் நமக்கு சொந்த இடம் தான். இந்த இடமும் சொந்த இடம், அது சொந்த இடம், எல்லாமே நம்மளுக்கு எல்லாமே நம்ம ஓன் ஹவுஸா இருக்கனால நாங்கள் எல்லாமே உங்களுக்கு குறைஞ்ச விலைக்கு கம்மியாக கொடுக்கக்கூடிய காரணம் அது மட்டும்தான்.
ஓகே okay okay
மற்ற நம்ம கடைகள் மாதிரி வெளியில கடையை போட்டுட்டு 2 லட்சம் 3 லட்சம் வாடகை கொடுத்துட்டு அப்படி இருந்தானாக்கா எல்லாமே நான் பொருளுக்கு மேலே வச்சு தான் நான் விற்க முடியும்.
ஓகே.
அதனால உங்களுக்கு வந்து அந்த மாதிரி ரேட்லாம் ஏறாது. தயவு செய்து இப்பவும் அதுதான் சொல்றேன், உங்களுக்கு வந்து தயவு செய்து நீங்க வரதுக்கு முன்னாடி 10 கடை பார்த்துட்டு மட்டும் வாங்க.
பணத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறீங்க, வீண் விரயம் பண்ணாதீங்க, விளம்பரத்தை நம்பி ஏமாறாதீங்க.
கண்டிப்பா
யாரும் உங்களுக்கு இலவசமாக எதுவும் தரமாட்டாங்க.
கண்டிப்பா சார்.
ரொம்ப மனசுல ரொம்ப கவனத்தோட வாங்க. உங்க பணத்தை புடுங்குறது தான் ரெடியா இருப்பாங்க. நீங்க என்கிட்ட வாங்குறதுனால வந்து பாக்குறதுனால ஒன்றும் கெட்ட போறது கிடையாது. எல்லாரும் வந்த உடனே ரேட்டு கேட்டீங்கன்னாக்கா ரேட்டை சொல்ல போறாங்க.
Okay ஓகே
விசாரிங்க, ஒண்ணுக்கு 4 கடை போய் தயவு செய்து விசாரிங்க. காசை கொடுத்து ஏமாறாதீங்க. வரும்போது கடையில தயவு செய்து எல்லா கடையும் போய் பார்த்துட்டு வாங்க. இதுக்கு மேலேயும் பொருட்கள் இருக்கு, சரிங்களா? இது போயிட்டே இருக்கும் வீடியோ.
ஓகே
வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். ஏன்னாக்கா எல்லாத்தையும் நீங்கள் கவர் பண்ணுற மாதிரி இருந்தாக்கா அந்த கவர் பண்ணுறது மட்டுமே 10-15 நிமிஷம் ஆகும்.
ஓகே கண்டிப்பா வந்துடும்.
இப்போ நான் பேசுறதே உங்களுக்கு வந்து 15-20 நிமிஷத்துல பேசியிருப்பேன். அப்படிங்கும்போது எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து பணத்தை சேவ் பண்ண நினைக்கிறீங்களோ தயவுசெய்து வந்து பாருங்க.
ஓகே
வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வாங்குறது வாங்குறது உங்களோட விருப்பம். ரேட்டு மட்டும் இதுதான் ஃபிக்ஸட் ரேட்டு. வண்டி வாடகை எக்ஸ்ட்ரா வரும். ரேட்டு இதே ஒரே ரேட்டு தான். நீங்கள் எப்போ கொடுத்தாலும் பொருட்கள் அதே மாதிரி பாதி விலைக்கு எடுப்போம். எல்லா ஆஃபருக்கும் உண்டு. நம்ம என்ன சொல்கிறோமோ அதுபடி செயல்படுவோம். அதனால நீங்கள் வந்து சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்குன்னா நீங்கள் நினைக்க வேண்டாம். எப்போ வந்தாலும் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருக்கும், சரிங்களா?
ஓகே
எல்லாருமே எல்லாம் பெற்று வளமோடு வாழணும்னு நினைக்கிறோம், சரிங்களா? தயவு செய்து 4 கடை பார்த்துட்டு வாங்க.
கண்டிப்பா சார். Thank you sir. Sir நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஏன்னா இங்க ஃபர்னிச்சர் வந்து அவ்வளோ குவாலிட்டியாகவும் அவ்வளோ கம்மியான ரேட்ல வந்து இங்க கொடுத்துட்டு இருக்காங்க. சோஃபாலாம் நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லாமே நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. எந்த சோஃபா எடுத்தாலும் 6500 3 சீட்டரும் 5 சீட்டர் பாத்தீங்கன்னா 12,000 ரூபாய் வித் குஷனோட நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி குஷனோட குவாலிட்டியும் தெளிவா நம்மளுக்கு சொல்லி தான் கொடுக்குறாங்க. அவங்க கொடுக்கறது பாத்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட் குஷன் பாத்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு ஆவரேஜா தான் இருக்கும், ரொம்ப குவாலிட்டியெல்லாம் இருக்காது. அவங்களே ஓப்பனா சொல்லி தான் அது கொடுக்குறாங்க. எனக்கு அந்த மாதிரி வேணாம், எனக்கு கொஞ்சம் குவாலிட்டியா வேணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவா 4500 நீங்க இது பண்ணீங்கன்னா நல்ல உங்களுக்கு 5 வருஷம் வாரண்டி உள்ள குஷன் கொடுத்துறாங்க. அது வந்து மோல்டிங் குஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்லாம கட்டில்லாம் பாத்தீங்கன்னா டீ கூட்ல 15,000 ரூபாயில இருந்து நம்மளுக்கு கட்டில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா நீங்க என்ன சைஸ்ல கேக்குறீங்களோ என்ன குவாலிட்டியில கேக்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ரேட் வந்து வேரி ஆகும். டைனிங் டேபிளும் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. 13,000 ரூபாயில இருந்து டைனிங் டேபிள் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஊஞ்சலும் காட்டியிருப்பாங்க வித் குஷனோட 2500 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பீரோஸ் பாத்தீங்கன்னா உடன் பீரோஸ் நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்காங்க. அது பாத்தீங்கன்னா 25,000 ரூபாயில இருந்து 33,000 வரைக்கும் நிறைய வெரைட்டிஸ் வந்து உடன் பீரோஸ்ல வச்சிருக்காங்க. அது இல்லாம இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீங்க கடையில போய் வாங்குவீங்க, கிலோ கணக்குல வாங்குவீங்களா, அதே மாதிரி இங்க ஸ்டீல் பீரோ பாத்தீங்கன்னா கிலோ கணக்குல தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. வெறும் ஒரு கிலோ பாத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு தான் இங்க ஸ்டீல் பீரோ வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. யாருமே கொடுக்காத பிரைஸ், பெஸ்ட் பிரைஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி கேஸ் அண்ட் கோல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து நம்மளுக்கு நல்ல பிரைஸ்ல நல்ல தரமான ப்ராடக்ட் தான் இங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சேலஞ்சிங்கும் பண்றாங்க. இவங்க கொடுக்குற பிரைஸ் வந்து யாருமே கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் செக் பண்ணிட்டு கூட இங்க வரலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியா அங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கஸ்டமர் சர்வீஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அண்ட் கஸ்டமர் சாட்டிஸ்பாக்சனும் நல்லா இருக்கும். அதனால நீங்களும் ஒரு தடவை விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன டிசைன்ல வேணுமோ என்ன இது வேணுமோ கஸ்டமைசேஷன் கேட்டா கூட உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பா விசிட் பண்ணிட்டு உங்களோட கருத்தை வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ் லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன், செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். பை.